K P T V நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப நாள் ஆசைப்பா. அதாவது நான் எப்போ எம்எஸ் சுப்பலட்சுமி அம்மாவை பார்த்தேனோ அப்போவே அவங்கள மாதிரி ரெண்டு பக்கமே மூக்குத்தி போட்டுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் என் பசங்க அம்மா நோ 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 முடியாது முடியாதுன்னு என்னை தடுத்துக்கிட்டே வந்தாளுங்க. அதனால் கரெக்டாக இந்த வாரம் என்ன தெரியுமா பண்ணேன், யாருக்குமே சொல்லாமல் ஒரு நல்ல முகூர்த்த நேரமாக பார்த்து ஓடி போய் டன் டடை இந்த பக்கம் குத்திட்டு வந்துட்டேன். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு மூக்குத்தி, இந்த பக்கம் ஒரு மூக்குத்தி, அவ்வளோதான். ஏன்னா வயசாகுது இல்லையா, அந்த மாதிரி அழகாக செட்டில் ஆகிடணுன்னு இருக்கேன். அதுக்கப்புறமா இந்த வாரம் ஒரு அற்புதமாக நடந்தது. அதாவது சரஸ்வதி புஷ்கர். சரஸ்வதி நதி வந்து ஆக்சுவலாக அந்தர்வாணின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வந்து சல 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 சலன்னு சவுண்டோடு வரும்போது அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, வியாச பகவான் வந்து இது எழுதிட்டுருக்கார் மகாபாரதம். அப்போ அவர் அதை எழுதும்போது இவங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணதுனால நீ அந்தர்வாணியா போ அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனால் அவங்க மண்ணுக்கு அடியில் தான் வந்து சரஸ்வதியுடைய நதி வந்து ஓடிக்கிட்டு இருக்கு, மேலே தெரியாது. ஆனால் குருட்சேத்திரத்தில் மட்டும் ஒரு இடத்துல ஒரு சின்ன குண்டு மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் இறங்கி போய் நம்ம தீர்த்தம் எடுத்து தொளிச்சுக்கலாம். அலகாபாத்லேயும் திரிவேணி சங்கமம் இருக்குது, அங்கேயும் நம்ம தலையில் தண்ணியை வந்து நம்ம புரோக்ஷணம் பண்ணிக்கலாம். இந்த தடவை கோதாவரியில் திரிவேணி சங்கமம் நடந்தது. ஸோ அங்கே வந்து சரஸ்வதி நதியோட புஷ்கர் வந்தது. சரின்னு சொல்லிட்டு நான், உமா, புஷ்பவலி நாங்கள் ஒரு கேங் ஆகிட்டோம்ப்பா. ஸோ நாங்கள் மூணு பேரும் ஒரு கேங்காக கிளம்பி நேராக கோதாவரிக்கு போனோம். ஆக்சுவலாக என்னென்னா ஹைதராபாத்துக்கு போயிட்டு அங்கேருந்து ஒரு இனோவா கார் எடுத்து நம்ம எல்லோரும் பகலில் காத்தால ஒரு ஆறு மணிக்கு கிளம்புனா மத்தியானம் ஒரு மணிக்குள்ளே போயிடுவோம், ஸ்நானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து தான் போனோம். அப்புறம் எனக்கு நைட்டில் என்னமோ தெரியல தோணுச்சு. நான் சொன்னேன், வேண்டாம் புஷ்பா, கண்டிப்பாக வெயில் அதிகமாக இருக்கும், என்னால் வெயில் தாங்கவே முடியாது, அதுவும் ஆந்திரா வெயில் கேட்கணுமா இந்த டைமில், அது நாற்பத்தஞ்சு ஐம்பது டிகிரி அடிக்கும், பெட்டர் நம்ம நைட் ஜேர்னி பண்ணி விடிய காத்தால் எப்படி நம்ம கும்பமேளா போனோமோ அதே மாதிரி விடிய காத்தால் அஞ்சு மணிக்கு போயிடலாம், அஞ்சு மணிக்கெலாம் போயிட்டோன்னா சீக்கிரமாக ஸ்நானம் பண்ணிவிட்டு கோயிலுக்கும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னேன். ஸோ அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. ஸோ வழியில் வந்து டிரைவர் வந்து தூங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் கூட பேச்சு கொடுத்துக்கிட்டே வந்தேன். உமா செம்ம தூக்கம், நல்லா தூங்கினாங்க. நானும் புஷ்பவல்லியும் பேச்சு கொடுத்துக்கிட்டே வந்தோம். நேராக கோதாவரி வந்து இறங்கின உடனே அங்கே வந்து எப்படின்னா கோதாவரி ரொம்ப தூரத்தில் இருக்குது, அதுவே விடிஞ்சு போயிடுச்சு, சிக்ஸ் தேர்ட்டி ஆகிடுச்சு. சிக்ஸ் தேர்ட்டிக்கே கொளுத்துது பாருங்களேன் வெயில், ஐயோ காலே கீழே வைக்க முடியல. அப்புறம் அங்கே கரெக்டாக மாட்டு வண்டிங்க லைனாக நிறுத்தி வச்சுருக்காங்க. அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. பிடிச்சி கட்டையை கட்டையை பிடிச்சி ம் குண்டா வேறு இருக்கேன்னா மாட்டு வண்டி மேலே ஏறி பாவம் அந்த மாட்டை கொஞ்சம் கஷ்டப்படுத்தி அதில் உக்காந்து நேராக கோதாவரி கிட்ட கொண்டு போய் இறக்கி விட்டாங்க.
Saraswathi Pushkaralu in మట్ ఎడ్ల బండి, ఎడ్ల బండి ప్రయాణం Saraswathi Pushkaralu.
Saraswathi Pushkaralu மாட்டு வண்டி பிரயாணம். Hi.
Hi.
அப்போ அதில் ஒருத்தர் சொன்னார், போன தடவை நீங்களும் குட்டையாக முடி வச்ச ஒரு அம்மாவும் வந்தீங்களே, எனக்கு ஞாபகம் இருக்குது, போன தடவை கோதாவரி புஷ்கருக்கு நீங்கள் ரெண்டு பேரும் வந்தீங்க அப்படின்னாரு. ஆமாம், நானும் என் ஃப்ரெண்டு கீதாவும் ஒரு தடவை போயிருந்தோம். ஸோ இந்த தடவை வந்து புஷ்பா உமா நாங்கள்லாம் போனோம். சரின்னு சொல்லிட்டு போய் கோதாவரியில் நல்லா ஸ்நானம் பண்ணிவிட்டு எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டு,
ఆపోహిష్టామయోభువస్థానమూర్తితథాతరామహేరణాయ సత్యదేవశివతమోరసస్య భాగీయన ఉషధీరో మాతరః తస్మారణ్యమామో సత్యయాయ జన్మత ఆపో జనయతా జనః. చల్లుకున్నారుగా మూడు సార్లు చక్కగా. మగవాళ్ళ నియమాలు ఆడవాళ్ళకి వేరే నియమాలు కాదు కానీ చెప్తున్నా.
ஏன்னா புஷ்கருங்கிறது வந்து உலக நன்மைக்காக வேண்டிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பித்ருக்களுக்காக வேண்டிக்கிறது ரொம்ப நல்லது. பித்ருக்களுக்கு எள்ளு தண்ணி சாதமெல்லாம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஆனால் பெண்களுக்கு அதுக்கான அருகதை கிடையாது. பெண்கள் கொடுத்தா போய் சேருமான்னு தெரியாது. இருந்தாலும் மன திருப்திக்காக எல்லாருக்காகவும் கொடுத்துட்டு, தெரிஞ்சவங்க ஈவன் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்காக கூட கொடுக்கலாம். கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி மூணு பேருக்கு வந்து இம்மீடியட்டாக கொடுக்கலாம். மேற்கொண்டு ஒரு நூறு பேருக்கு மேலே கூட கொடுக்கலாம். நூற்றி ரெண்டு பேர் ஏதோ கணக்கு சொன்னாங்க. ஸோ எனக்கு ஞாபகம் வந்த முப்பத்தி மூணு பேருக்கு கொடுத்துட்டு, அண்டு அங்கேருந்து என்னென்னா ஒரு ராமுன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து tour and travels for Nepal, for Japan, for London எல்லாமே பண்ணுறாரு. ஆக்சுவலாக போன தடவை நேபாளுக்கு வந்து நான் அவர் கூட தான் போகிறதா இருந்தது. ஆனால் ஜியரோட போக ஒரு வாய்ப்பு கிடச்சதுனால சரி இது நூற்றி ஆறு கடைசி க்ஷேத்திரமாக இருக்குது, ஜியரோட போகிறது வந்து இன்னும் ஒரு விசேஷம்னு சொல்லிட்டு தான் நான் அவங்க கூட போயிட்டேன். ஸோ அவருடைய பிரதர் வந்து இந்த கோதாவரியில் இருக்காங்க. ஸோ அவர் சொன்னார், கண்டிப்பாக நீங்கள் எங்கள் வீட்டுக்கு போகணும், என்னால் வர முடியாது, நான் நேபாள் போயிட்டேன், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரணுன்னார். அவர் பேர் ஸ்ரீகாந்த். நீங்கள் சிவன் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு நேராக நீங்கள் எங்கள் வீட்டில் வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டார். நாங்களும் சரின்னு சொல்லிட்டோம். அந்த ஸ்ரீகாந்த் வந்து எங்களை கோயிலில் இருந்து பைக்கில் வந்து கூப்பிட்டு போனார். அவர் ஃப்ரண்ட்டில் பைக்கில் போக நாங்கள்லாம் காரில் போனோம். இப்போ அவர் வந்து அன்மேரிடுப்பா, அவர் வந்து ஒரு பேச்சுலர். ஆனால் அந்த வீட்டை எவ்வளோ அழகாக வச்சுருக்காருன்னு நினைக்கிறீங்க, அவ்வளோ அழகாக இருந்தது. சமையல்பா அவரே பண்ணியிருந்தார். ஐயோ பதினஞ்சு பதினாறு ஐட்டமு போட்டு ஆவக்காலாம் கொடுத்து எங்களுக்கு சாப்பாடு போட்டு அட்டகாசமாக எங்களை வந்து கவனிச்சிக்கிட்டார். ஐயோ முடியவே இல்லை, திணறிட்டோம். சாப்பாடு வந்து கழுத்து வரைக்கும் சாப்பிட வேண்டியதாக போச்சு. அதுக்கு முன்னாடியே சாப்பாடுக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி எங்களை எல்லா கோயிலுக்கும் கூப்பிட்டு போனார்.
நொந்து நூலா போயிருக்கேன். என்ன வீடியோ, வெயில் தாங்கல. ஒரு குழாய் கடியில தலையை வச்சா போதும்னு இருக்கேன் நான்.
பட் அங்க பாருங்க, அங்க பார்த்த உடனே அப்படியே உங்களுக்கு இதாயிடும்.
நல்லா
அன்பா அதை பண்ணி வச்சிருக்காங்க.
அதுக்கப்புறம் என்னென்னா, ஆக்சுவலாக காத்தால வந்து நாங்கள் குளித்து முடித்த உடனே இந்த பெரியவங்களுக்கு அந்த பண்ண வேண்டிய அந்த சாங்கியம்லாம் முடித்ததுக்கப்புறம் ரொம்ப வெயில் வந்துடுச்சு. அதனால் அந்த சிவன் கோயில் வந்து பயங்கர கூட்டமாக இருந்தது. நான் வரல, நீங்களாம் போயிட்டு கும்பிட்டுட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க, நான் கார்லேயே இருக்கேன்னு வேறு சொல்லிட்டேன்.
ஸோ அவங்கெல்லாம் போய் சுவாமி கும்பிட்டுட்டு வந்தாங்க. அப்புறம் இவர் நாங்கள் ஸ்ரீகாந்தை பார்த்தோன்னா அவர் என்ன சொன்னார்னா, இங்கே ஒரு மகாலட்சுமி கோயில் இருக்குது, அதை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாங்க. மகாலட்சுமி தாயார் இல்லையா, நான் எப்படி நோ சொல்வேன், சரி பரவாயில்ல வாங்கன்னா. நல்ல வேளை அங்கே நிறைய ஆலமரமும் அரச மரமும் இருந்தது, நல்ல நிழலாக இருந்தது. அந்த கோயிலுக்கு பின்னாடி வந்து மிகப்பெரிய குளங்க. அப்பா, அவ்வளோ பெரிய குளம்லாம் நான் பார்த்ததே இல்லை. அவ்வளோ தாமரைப்பூ. ஸோ நிறைய தாமரைப்பூ விற்றாங்க. ஸோ வாங்கி நல்ல தாயாருக்கு வந்து அர்ச்சனையெல்லாம் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி அவர் வீட்டுக்கு திரும்பி போகும்போது இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது, அதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்ட்டார். சரி, அங்கே தான் சிவன் கோயிலுக்கு போகலையே, இவர் திருப்பி கூப்பிட்றாரு, எங்கேயாவது கூப்பிடலாம், ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்கார். ஸோ அதே சிவன் இங்கேயும் இருப்பாருன்னு சொல்லிட்டு இறங்கி போனால் நல்ல இவ்வளோ பெரிய சிவன். அப்புறம் எங்கள் கையாலேயே அதுக்கு பால் அபிஷேகம், விபூதி நிறைய கொண்டு போயிருந்தேன். போன தடவை நாங்கள் வந்து காசிக்கு போகும்போது வாங்கி வச்ச விபூதியை நிறைய மிச்சம் இருந்தது. ஸோ கொண்டு போய் நிறைய விபூதி போட்டு எங்கள் கையாலேயே அவருக்கு அபிஷேகம் பண்ணி நான் சொன்னேன், பார்த்தீங்களா எங்கள் அப்பா என்னை விடலை, ஸோ நீங்கள்லாம் அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தீங்க, அவர் என்னை மறுபடியும் வரவழைச்சு என் கையால் எல்லாத்தையும் வாங்கி பண்ணிக்கிட்டாருன்னு சொல்லி அவரையும் நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பி இவர் வீட்டில் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டெல்லாம் முடித்து ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ஊரில் வந்து சாயங்காலத்தில் பஞ்சாயத்து உண்டாம். அந்த நம்ம ஷூட்டிங்லெல்லாம் நீங்கள் வந்து நாடகத்துலலாம் பார்த்துருப்பீங்க, பெரிய மரம் இருக்கும், அது கீழே ஒரு ரவுண்டாக ஒரு இது இருக்கும், சிமெண்ட்டு ரவுண்டு போட்டிருப்பாங்க, அதிலெல்லாம் பெரியவங்கெல்லாம் உட்காந்து பஞ்சாயத்து பண்ணுற மாதிரி நிறைய நாடகத்துலேயும் சினிமாலையும் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரியான செட்டப் அங்கே இருக்குது. இதில் என்ன பியூட்டினா, இந்த மரத்துக்குள்ளெல்லாம் உங்கள் குட்டி குட்டி ஃபேன் கட்டி வச்சுருக்காங்கங்க. இந்த நம்ம சின்ன சின்ன ஃபேன் போடுவோம்ல பாத்ரூம்லலாம், ரவுண்டு ஃபேனு, அந்த மாதிரி மரத்துக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க சாயங்காலத்தில் கொசு கடிக்காமல் இருக்கிறதுக்கு. என்ன ஐடியா பாருங்களேன். ஸோ நாங்கள்லாம் டிசைட் பண்ணோம், இன்னொரு தடவை இந்த கோதாவரிக்கு வரோம், இங்கே வந்து எல்லோரும் கட்டு சாதம் நல்லா ஆவக்காய் நெய் போட்டு பிசைஞ்சிட்டு இந்த மரத்தடியில் உட்காந்து நல்லா கதை பேசிக்கிட்டே சாப்பிட போகிறோம், கண்டிப்பாக வரோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஸோ மொத்தத்தில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறமா ஹைதராபாத் வந்தோடனே புஷ்பவல்லி சொன்னாங்க, எங்கள் குடும்பம் மிகப்பெரிய குடும்பம், நிறைய சிஸ்டர்ஸு நிறைய பிரதர்ஸு, அதில் வந்து நாங்கள் அஞ்சு சிஸ்டர்ஸ் வந்து எல்லாம் பக்கத்து பக்கத்துலேயே வீடு வாங்கிக்கிட்டு ஃப்ளாட்ஸு வாங்கிட்டு இருக்கோம், நீங்கள் வந்து என்னுடைய சிஸ்டர்ஸ் எல்லாம் வந்து பார்க்கணும், எங்கள் வீட்டில் தான் சாப்பிட்டுட்டு போகணுன்னாங்க. சரி சாயங்காலம் தானே ஃப்ளைட்டு, ஓகேன்னு சொன்னேன். போனால் எவ்வளோ அழகாக இருந்ததுங்கிறீங்க. எல்லாருமே டீச்சர்ஸுங்க. ஒருத்தங்க வந்து ஹிஸ்ட்ரி டீச்சரு, ஒருத்தங்க வந்து சயின்ஸ் டீச்சரு, இன்னொருத்தங்க வந்து மேக்ஸ் டீச்சரு, எல்லாம் இப்போ ரிட்டையர்டு, எல்லாருக்கும் எண்பத்தி நாலு வயசு எண்பத்தி ரெண்டு வயசு அந்த ரேஞ்சில் இருக்காங்க. ஸோ அவங்க வீட்டில் உட்காந்து அவங்களோடலாம் கொஞ்ச நேரம் பேசிட்டு அவங்க எல்லாரும் எனக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. அதை வாங்கிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக நானும் உமாவும் வந்து சென்னை வந்து சேர்ந்தோம். சென்னை வந்ததுக்கப்புறம் எனக்கு உடுப்பியிலேருந்து ஒரு மெசேஜ் வந்தது. இந்த மாதிரி உடுப்பிலேருந்து ஆச்சாரியர் சென்னைக்கு வராரு, அவரை போய் நீங்கள் தரிசனம் பண்ணிக்கங்கன்னு சொல்லி. சரின்னு சொல்லிவிட்டு இன்னொரு நாள் ஒரு ரெண்டு நாள் கேப் கொடுத்துட்டு நானும் உமாவும் அவரை போய் பார்க்க போனோம். அவர் எங்கே தங்கியிருந்தாருன்னா, மெட்ராஸில் மிந்திலாம் டிரைவின் உட்லண்ட்ஸுன்னு இருந்ததில்ல, அவங்களுடைய வீடு அது வந்து நுங்கம்பாக்கத்தில் இருக்குது. அந்த வீட்டில் தங்கியிருக்காரு. நான் அது தெரியாமல் மடத்துக்கு போயிட்டேன். அண்ணா நகரில் மடம் இருக்குது, மடத்துக்கு போயிட்டேன். இல்லை இல்லை நீங்கள் இங்கே வாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அவரை போய் பார்த்து அவரே நமஸ்காரம் பண்ணி அவர்கிட்டயும் அக்ஷதை தேங்காயெல்லாம் வாங்கிக்கிட்டு அவங்க சொன்னாங்க, இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, எங்கள் வீட்டில் சாப்பிடாம போகக்கூடாதுன்னு. அப்போ ரொம்ப நேரம் அவங்ககிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், சின்ன பிள்ளையில எப்படி நான், ரஜினி சார், கமல் சார் எல்லாருமா வந்து டிரைவனில் எப்படி உட்காந்து பேசுவோம். நாங்கள் மட்டும் இல்லைங்க, சினிமா இண்டஸ்ட்ரியே அந்த டிரைவன் வந்து எல்லாருக்குமே அந்த டிரைவன் வந்து ஒரு வீடு மாதிரி தான். எல்லாரும் அங்கே வந்துடுவாங்க, மரத்தடியில் உட்காந்துக்குவாங்க. நிறைய சினிமா கதைகளையும் சினிமாவுடைய கனவுகளையும் எதிர்பார்ப்புகளையும் அங்கே நிறைய, அதாவது அப்படியே எக்ஸ்சேஞ்ச் பண்ணி ஷேர் பண்ணி அவ்வளோ பேசுவாங்க மணிக்கணக்காக. That was such a beautiful place. உண்மையிலே நாங்கள் எல்லாருமே அதை மிஸ் பண்ணுறோம். ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு கெட் டுகெதர் பிளேஸ் வந்து இனிமேல் தமிழ்நாட்டில் கிடைக்குமான்னு தெரியல, முக்கியமாக சென்னையில் கிடைக்குமான்னு தெரியல. ஸோ ரொம்ப ஆனந்தமான நாட்கள் அதெல்லாம். எதுவாக இருந்தாலும் டிரைவினில் மீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ அது இல்லை. இன்ஃபேக்ட் அப்போல்லாம் வந்து வைஜெயந்தி மாலா அவர்களுடைய அம்மா, தம்பி எல்லாம் அந்த எல்லாருமே அங்கே அங்கே போனால் நிறைய பேரை மீட் பண்ணலாம். டெய்லியே திருமண பக்கம்லாம் சினிமா ஆர்டிஸ்ட்டு இல்லை சினிமா டைரக்டர்ஸ், சினிமோட்டோகிராஃபர்ஸ் இவங்க தான் இருப்பாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாட்கள் அதெல்லாம். கொஞ்ச நேரம் அவங்கக்கிட்ட பேசிட்டு அவங்க வீட்லேயும் சாப்பாடு ஐயோ அறுபத்தி நாலு ஐட்டமோ எழுபத்தி நாலு ஐட்டமோ பண்ணியிருந்தாங்க. இந்த வாரம் பூரா டயட்டெல்லாம் போயே போச்சு. எல்லாம் மூக்கு முட்டை ஒவ்வொரு இடத்துலையும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல சொல்ல சாப்பிட்டது தான் மிச்சம். ஸோ அங்கேயும் நல்லபடியாக ஆச்சாருடைய தரிசனம், நல்ல அருமையான சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்து சேர்ந்தோம். கமெண்ட்ஸில் எப்போவுமே கேட்டுகிட்டே இருப்பீங்க, பௌர்ணமி பூஜை எப்படி பண்ணுறீங்க, யார் யாரெல்லாம் வருவாங்கன்னு. எங்கள் வீட்டில் ஆக்சுவலாக பௌர்ணமி பூஜை வந்து ரொம்ப நல்ல விமர்சையாக நடக்கும். மிருதங்கிஸ்ட் வருவாங்க, பாட்டு பாடுறவங்க வருவாங்க, சத்சங் நல்லாவே நடக்கும்.
எங்களோட இந்த பௌர்ணமி பூஜையில மூணு பேர் ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் வந்து ரங்குண்ணா. அவர் இல்லாம எங்க பூஜையே கிடையாது. அவர் தான் சத்சங், அவர் தான் பிரசாதத்துக்கு ஆர்டர் பண்றது, அதுக்கப்புறம் எல்லாரையும் கோஆர்டினேட் பண்றது. ஸோ ரங்குண்ணா இல்லாம சத்சங் கிடையாது. அதுக்கு அடுத்தது சாந்தி ஆழ்வார். அவங்க தான் வந்து எல்லாத்துக்கும் அலங்காரம் பண்ணுவாங்க. விளக்கேத்துறதுல இருந்து அலங்காரம் பண்றதுல இருந்து எல்லாம் அவங்க பண்ணிடுவாங்க, பியூட்டிஃபுல்லா பண்ணுவாங்க. மூணாவது எங்க ஆனந்த். ஆனந்த் வந்து பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்து வச்சு கரெக்ட் பண்ணி கடைசியில எல்லாரும் போற வரைக்கும் பக்கத்துல இருந்து அனுப்பி வச்சுட்டு தான் கிளம்புவாரு. இந்த மூணு பேருமே எனக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானவங்க, பிரியமானவங்க. அவங்க என் வாழ்க்கையில வந்ததுக்கு மிகப்பெரிய நன்றி என் கிருஷ்ணருக்கு.
பட் லிமிட்டட் பீப்புள் தான். நாங்கள் யாரெல்லாம் ராமானுஜரில் எங்களோட செட்டாக இருக்கோமோ, எங்கள் பிரியா, காயத்ரி, ஆனந்த், ரங்குண்ணா, இப்படி ஒரு சின்ன செட்டு இருக்குது. டிவிஆர் அண்ணா, அப்புறம் வந்து தனுஷ், எல்லாருமே வருவாங்க. ஸோ அது ஒரு குட்டி ஒரு என்ன சொல்கிறது, ஸ்ரீகாந்த் வருவார், கிரீஷ் வருவார், இவங்க எல்லாருமே நடிகர்கள். ஸோ பட் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாருமே வந்து என்ன சொல்கிறது, என்னுடைய சொந்தம்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் யார் யார் ஃப்ரீயோ எல்லாரும் கலந்துக்குவாங்க. ஸோ இந்த பௌர்ணமி பூஜாவையும் பாருங்களேன்.
நாயகனே நலம் நல்கிடும் சித்தி விநாயகனே நாதனே. செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்முகில் வாகனனை சாந்துனை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. கந்தனை மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை முடுத்தி, சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி, சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீதுர்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி, சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீதுர்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.